இதுதான் கடம்பூர் அரண்மனை. இது சோழ அரசுக்கு கீழே வர ஒரு சிற்றரசு. கடம்பூரை சம்புவரையர் ஆட்சி புரிஞ்சிட்ருக்காரு. இந்த அரண்மனையில் சம்புவரையர், அவரோட மனைவி, அப்புறம் அவரோட மகன் கந்தமாறவேல், அவரோட மகள் மணிமேகலை இருக்காங்க. இப்போ இந்த அரண்மனைக்கு பெரிய பழுவேட்டரையர், அப்புறம் மழவரையர் போன்ற சோழ சாம்ராஜ்யத்துக்கு கீழே வர நிறைய சிற்றரசர்கள், அப்புறம் அரசாங்கத்தில் முக்கிய பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் vanthiyathevan விண்ணகர கோயிலிருந்து கிளம்பி சம்புவரையர் அரண்மனைக்கு வரான். அவன் அங்கே வரும்போது அங்கே அரண்மனைக்கு வெளியில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. ஸோ இங்கே ஏதோ ஒரு பெரிய விசேஷம் நடக்க போகுதுன்றது அவனுக்கு புரியுது. இருந்தாலும் இன்றைக்கி இரவு வந்து நம்ம இங்கே தங்கணுன்ட்டு நினச்சிட்டே அவன் போகும்போது வாயிற்காவலர்கள் அவனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு வேற யாரையும் இனி அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவு வந்திருக்கு, எல்லா விருந்தாளிகளும் வந்தாச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாயிற்காவலர்களுக்கும் வந்தியத்தேவனுக்கும் வாக்குவாதம் நடக்குது. அப்போது vanthiyathevan, சரி நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன், என்னோட குதிரையை விடுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க விட்ட உடனே vanthiyathevan அவங்கள ஏமாத்திட்டு மாளிகைக்குள்ளே வந்துடுறான். அப்போது அபாய ஒளிலாம் முழங்குது. எல்லா வீரர்களும் அவனை வந்து சூழ்ந்துடுறாங்க. அப்போது vanthiyathevan கந்தமாறா கந்தமாறா என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி கத்துறான். அப்போது அரண்மனையோட மேல் மாடத்துலேருந்து ஒரு சத்தம் கேட்குது. நம்ம சம்புவரையர் என்ன சத்தம் அங்கே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வீரர்கள், ஒருத்தன் த அத்துமீறி உள்ளே நுழைஞ்சிட்டான், அவன் வந்து என்ன எஜமானோட பேரை சொல்லி கத்துறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சம்புவரையர் கந்தமாறவேலை போய் என்னன்னு பார்க்க சொல்கிறான். உடனே கந்தமாறவேல் அங்கே வந்து பார்க்குறான். அப்போது அங்கே வந்தியத்தேவனை சூழ்ந்து எல்லா வீரர்களும் நின்றுட்டு இருக்காங்க. vanthiyathevan அவனோட நெருங்கிய நண்பன். அவங்க ரெண்டு பேரும் எல்லை காவலில் இருக்கும்போது நண்பர்களானாங்க. ஸோ அவன் அவனோட நண்பனை பார்த்தோன்னே அவனுக்கு சந்தோஷத்தில் தலைக்கால் புரியல. அதுக்கப்புறம் வீரர்களை போக சொல்லிட்டு கந்தமாறவேல் வந்தியத்தேவனை கூப்பிட்டுட்டு உள்ளே போகிறான். போகும்போது நீ பழுவேட்டரையர் நிறைய சிற்றரசர்கள்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேல, அவங்கெல்லாம் இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்க, வா நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். அப்போது அங்கே போய் அவனோட அப்பாவான சம்புவரையர்கிட்டையும் பெரிய பழுவேட்டரையர்கிட்டையும் அவனை அறிமுகம் செஞ்சு வைக்கிறான். அவங்க ரெண்டு பேருக்கும் அவனை பார்த்ததுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாத மாதிரி நடந்துக்கிறாங்க. கந்தமாறவேலும் வந்தியத்தேவனும் மன வருத்தத்தோட அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி அவங்க அந்த புறத்துக்கு வராங்க. அந்த புறத்துல கந்தமாறவேலோட அம்மாவையும் அவனோட தங்கை மணிமேகலையையும் பார்க்குறாங்க. அப்போ வந்தியத்தேவன் கந்தமாறவேலோட அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த புறத்துலேருந்து கிளம்புறாங்க. அப்போது கந்தமாறவேலோட அம்மா கந்தமாறவேலை மட்டும் உள்ளே கூப்பிடுறாங்க. அப்போ அவன் உள்ளே போகும்போது அங்கே நிறைய பேசுகிற சத்தம் கேட்குது, சிரிக்கிற சத்தம்லாம் கேட்குது. அவன் பேசிட்டு அப்புறம் வெளியில் வந்துடுறான். வெளியில் வந்த உடனே வந்தியத்தேவன், என்ன பேசிகிட்டு இருந்தீங்க, பயங்கரமாக சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு, என்னை யாருக்கும் பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கந்தமாறவேல், உன்னை பற்றி எதுவும் பேசலை, உன்னை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. பெரிய பழுவேட்டரையருக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஆனால் அவர் இந்த வயசில் ஒரு இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணை எங்கே போனாலும் ஒரு மூடு பல்லக்கில் வச்சு கூட்டிகிட்டு போயிடுறாரு. இன்னைக்கு கூட இங்கே வந்திருக்காங்க வந்திருக்காங்க, ஆனால் அவங்கள அந்த புறத்துக்கு அனுப்பவே இல்லை, அவரோட அறையிலேயே தங்க வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கந்தமாறவேல் சொல்கிறான். உடனே வந்தியத்தேவன் சொல்கிறான், அந்த பொண்ணு ரொம்ப பொன்னிறமாக இருந்தாங்க, ஆனால் உங்கள் வீட்டு பெண்களோ கருநிறத்து அழகிகள், ஸோ அவங்களுக்கு பொறாமையில் அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறான் வந்தியத்தேவன். உடனே கந்தமாறவேல் சொல்கிறான், அப்போனா நீ நீ அந்த பொண்ணை பார்த்துருக்கியா? இது வரைக்கும் சோழ சாம்ராஜ்யத்தில் யாருமே அந்த பொண்ணை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இது மட்டும் பெரிய பழுவேட்டரையருக்கு தெரிஞ்சதுன்னா நீ காலி அப்படின்னு சொல்கிறான். அப்போது வந்தியத்தேவன் சொல்கிறான், இல்லை இல்லை நான் அப்படி ஒன்றும் தப்பான இதில் போய் பார்க்கல. நான் விண்ணகர கோயில் இருந்து வந்துட்டு இருக்கும்போது அங்கே பெரிய பழுவேட்டரையர் அவரோட பரிவாரங்களோட வந்துட்டு இருந்தாரு. அப்போ அவர் தொடர்ந்து ஒரு பல்லக்கு வந்துச்சு. அந்த மூடு பல்லக்கோட திரை ஒரு நிமிஷம் விலகும்போது அந்த பொண்ணோட முகத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வந்தியத்தேவன் சொல்கிறான். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் அங்கே வாத்தியங்கள்லாம் முழங்குற சத்தம் கேட்குது. உடனே அது என்னன்னு வந்தியத்தேவன் கேட்கும்போது குரவை கூத்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கந்தமாறவேல் சொல்கிறான். உடனே அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி குரவை கூத்து பார்க்க போகிறாங்க. அப்போது அந்த இடத்துல எல்லா விருந்தாளிகளும் வந்ததுக்கப்புறம் குரவை கூத்து ஆரம்பிக்குது. அப்போது நிறைய பெண்கள் மேடையில் பூ மாலைகளோட நின்று முருகன் பாடல்கள் பாடுறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் வேலநாட்டம் நடக்குது. வேலநாட்டம்ல தேவரானும் தேவராட்டியும் ஆடிட்டு இருக்காங்க.
அப்புறம் தேவராட்டி கீழே இறங்கிடுறா. தேவராளன் மட்டும் ஆடிட்டு இருக்கான். இப்போ தேவராளனுக்கு சாமி வந்துடுது. அப்போது பூசாரி தேவராளனை பார்த்து கேட்குறான், மழை வருமா, நாடு செழிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே தேவராளன் சொல்கிறான், மழை வரும், நாடு செழிக்கும், ஆனால் என்னோட அன்னை துர்க்கை பலி கேட்குறா அப்படின்னு சொல்கிறான். என்ன பலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி கேட்கும்போது, ஆயிரம் ஆண்டுகள் அரசாண்ட ஒரு ராஜ பரம்பரையை சேர்ந்த உயிர் பலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவராளன் சொல்கிறான். உடனே பூசாரி சம்புவரையரை பார்க்க சம்புவரையர் தலையசைக்கிறாரு. அதுக்கப்புறம் பூசாரி தேவராளன் முகத்தில் விபூதி அடித்ததும் சாமி சாந்த அடைஞ்சு தேவராளன் கீழே விழுந்துடுறான். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது vanthiyathevan தற்செயலாக திரும்பி பார்க்கும்போது மாளிகையோட சுற்று மதில் சுவர் மேலே ஆழ்வார்க்கடியான் நம்பியோட தலை மட்டும் தெரியுது. பட் ஒரு நிமிஷத்துல அது காணாம போயிடுச்சு. ஸோ அது அவனோட பிரம்மன் நினச்சிக்கிறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லாரும் கிளம்பி இரவு உணவு சாப்பிட்டுட்டு தூங்க போயிடுறாங்க. அப்போ நிறைய விருந்தாளிகள் வந்தனால வந்தியத்தேவனுக்கு மாடியில் இருக்க ஒரு திறந்த மண்டபத்தில் தூங்குறதுக்கு கந்தமாறவேல் என்ன செஞ்சு கொடுக்குறான். அங்கே அவனை தூங்க சொல்லிட்டு, நான் போய் வந்த விருந்தாளிகள்லாம் கவனிச்சிட்டு வரேன், நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு கந்தமாறவேல் அங்கேருந்து கிளம்பிடுறான். கிளம்புனதுக்கப்புறம் vanthiyathevan நல்லா அசந்து தூங்கிடுறான். அப்போ அவனுக்கு கனவு வருது. கனவுல அவனை நிறைய நரிகள் துரத்த ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் ஓடலான்னு முயற்சிக்கும் போது அங்கே நிறைய நாய்கள் துரத்த ஆரம்பிக்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம vanthiyathevan எதிரில் இருந்த கோயிலுக்குள்ள போய் கதவை மூடிக்கிறான். அப்போ கோயிலுக்குள்ள காளியம்மன் சிலை ஒன்று பயங்கரமா நின்றுட்டு இருக்கு. அது பின்னாடி இருந்து ஒரு பூசாரி அரிவாளோட வந்து, நீ யாரு, உன்னோட அரசகுல வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு vanthiyathevan, நான் வாணர் குலத்து vanthiyathevan, என்னோட அரசு முந்நூறு ஆண்டுகள் ஆட்சி செய்த அரசு, வைதும்பராயர்களால் நாங்கள் வீழ்த்தப்பட்டோம் அப்படின்னு சொல்லி vanthiyathevan சொல்கிறான். அப்போ பூசாரி, நீ தகுந்த பலி கிடையாது, நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே திடீர்னு காளியம்மன் கண்ணனா மாறிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல நிறைய பொண்ணுங்க கையில மாலையோட பாடல்கள் பாடிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த இடத்துல கண்டோம் கண்டோம் கண்ணுக்கினியன கண்டோம் அப்படின்னு ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. பாட்டு கேட்ட திசையை vanthiyathevan திரும்பி பார்க்கும்போது அங்க பலிபீடத்து மேல ஆழ்வார்க்கடியான் நம்பியோட தலை மட்டும் இருக்குது. இந்த காட்சியை பார்க்க முடியாம vanthiyathevan கண்ணு முழிச்சிடுறான். கனவு கலைஞ்சிருது. முழிச்சு பார்க்கும்போது அதே மாதிரி மாளிகையோட சுற்று மதில் சுவர் மேல ஆழ்வார்க்கடியான் நம்பியோட தலை மட்டும் தெரியுது. ஆனா இந்த தடவை அது பிரம்மா இல்லைன்றது வந்தியத்தேவனுக்கு புரியுது. ஸோ இவன் ஏதோ ஒரு கெட்ட நோக்கத்தோட தான் இங்கே வந்திருக்கான், நம்ம நண்பன் கந்தமாறவேலுக்கு நம்ம உண்மையா இருக்கணும், அவனை என்னன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு அங்கே இருந்த அவனோட கத்தியை எடுத்துக்கிட்டு அவன் அந்த மதில் சுவரை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பேச்சு சத்தம் கேட்குது. என்ன பேச்சு சத்தம், யாருன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கும்போது அந்த இடத்துல பெரிய பழுவேட்டரையர், சம்புவரையர், அப்புறம் கந்தமாறவேல், அப்புறம் அன்னைக்கு இங்கே வந்திருந்த எல்லா சிற்றரசர்களும் அங்கே தான் கூடியிருக்காங்க.
அவங்களோட அந்த மூடு பல்லக்கும் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த மூடு பல்லக்கில் மூடு பல்லக்கில் இருக்க அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு தான் ஆழ்வார்க்கடியான் நம்பி வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு vanthiyathevan நினைக்கிறான். அந்த சமயத்தில் பெரிய பழுவேட்டரையர் சம்புவரையரை பார்த்து, உன்னோட பையனோட நண்பன் ஒருத்தன் வந்திருந்தான்ல, அவன் எங்கே இருக்கான்? அவன் அவன் காதில் நம்ம பேசுறது எதுவும் விழுந்துடக்கூடாது, அவன் கரிகாலனோட ஆளு, அவன்கிட்ட நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், அப்படி மீறி அவனுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சதுன்னா அவனை நம்ம இங்கேயே தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பழுவேட்டரையர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே vanthiyathevan உக்கு வகீர்னு ஆயிடுது. அப்போது vanthiyathevan, எதுக்காக இவங்க கரிகாலனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அப்படி என்ன விஷயம் இவங்க பேச போகிறாங்க, அவர் தானே அடுத்த பட்டத்து இளவரசர், ஸோ அவருக்கு தெரியாமல் இவங்க என்ன நடக்கணும்னு நினைக்கிறாங்க, ஸோ என்ன பேச போகிறாங்கன்றத கண்டிப்பாக நம்ம இங்கே கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு vanthiyathevan முடிவு பண்ணுறான். ஸோ இப்போ இந்த இடத்துல எதுக்கு எல்லாரும் கூடியிருக்காங்க, என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறாங்க, என்னெல்லாம் அடுத்த திருப்பங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். தொடர்ந்து கதை கேட்க சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.